Friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனல் இன்னைக்கு புதன்கிழமை ஃப்ரெண்ட்ஸ். புதன்கிழமை நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்த்தலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து அக்கா என்னக்கா ஆச்சு உங்கள் உடம்புக்கு, ஏன் உடம்புல ஒரு மாதிரி இருக்கீங்கன்னு கொஞ்சம் உடம்பு சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் கேட்ட எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வரலட்சுமி பூஜை முடிஞ்சதுலேருந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை. இங்கே வந்து புது குக்கர் நேற்று எடுத்துகிட்டு வந்தாங்க. ரெண்டு குக்கர் எடுத்துகிட்டு வந்தாங்க எங்கள் வீட்டுக்கார் வந்து. ஒரு அஞ்சு லிட்டர் ஒன்று, ஒரு மூணு லிட்டர் ஒன்று. சூப்பராக அதில் தான் இன்றைக்கி சாப்பாடு வச்சிட்டேன். ஒரு ஒன்றரை டம்ளர் போட்டு சாப்பாடு வச்சு இது மதியத்துக்கு லஞ்சுக்கு வந்து சாப்பாடும் முட்டை குழம்பு வச்சாச்சு. சூப்பராக முட்டை குழம்பு உருளைக்கிழங்கு போட்டு நம்ம யோகாஸ் மசாலா போட்டு நான் முட்டை குழம்பு வச்சிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்டா போதும். இன்றைக்கி காலையிலே நல்லா மழை பெய்யுறதுனால சுட சுட நல்லா நேற்று மாவாட்டினா நல்லா சூடான இட்லியும் முட்டை குழம்பு இங்கே ஊற்றி வச்சிருக்கேன் பாருங்கள். ஒரு நம்ம இட்லி வந்து பாருங்கள் எப்படி அப்படி பஞ்சாட்ட பிச்சம்னால அப்படியே சாஃப்டாக இருக்கும் இட்லி. இங்கே பாருங்கள், நல்லா மாவு அளவுகளோடு நான் சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக வேணுன்னா போடுறேன். இங்கே நல்லா தேங்காய் சட்னி சூப்பராக தண்ணியாட்ட தேங்காய் சட்னிக்கும் இந்த இட்லிக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து சாப்பிட்டு பாருங்கள். எனக்குமே எச்சி ஊறுது இட்லி பார்த்து சொல்லிருக்கு. எனக்கு இட்லி தேங்காய் சட்னிலாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் தம்பி சிரிச்சிட்டான், அதனால் நானும் சிரிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவுதான். இன்னைக்கு திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் நம்ம யோகா சேனல் சார்பாக எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். சேஃபாக கொண்டாடுங்க, சேஃபாக இருங்க. நேற்று கொரியர் போட்ட முந்தா நாள் கொரியர் போட்டு நேற்று எல்லாத்துக்குமே போயிடுச்சுன்னு ரொம்ப ரொம்ப நன்றிக்கா அப்படின்னீங்க. ஆனால் சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து எனக்கு வந்து ரொம்ப சொந்தங்கள் ஆயிட்டீங்க. எல்லாரும் ஃபோன் பண்ணி அக்கா ஒரு தாய் வீட்டிலேருந்து வந்து சீர் மாதிரி எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி தங்கம். ஒரு பொண்ணு வந்து மாசமா இருக்குது, கோயம்புத்தூர் வந்து பிரவீனா வந்து அக்கா நீங்கள் பா உங்கள் ம கையில் மருதாணியை பார்த்தது எனக்கு ஆசையாக இருந்துச்சு. நேற்று பாப்பாவுக்கு மருதாணி வளையல் எல்லாமே வச்சு விட்டது பாப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுக்கா. நான் மாசமா ஆறு மாசமா கன்சீவாக இருக்கேன்னு. தங்கம் நீ நல்லா இருக்கணும், குழந்தைங்க நல்லா இருக்கணும், அடுத்த வருஷத்துக்குள்ள வரலட்சுமி பூஜைக்கு நீ வாசாமி உனக்கு மகாலட்சுமி பிறக்குன்னு சொல்லுவோம். ரொம்ப ரொம்ப நன்றி காமிச்சு. அருப்புக்கோட்டையிலேருந்து அவங்களுமே வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துருந்தாங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி தங்கம். சொன்ன எல்லாத்துக்குமே மசாலா டேஸ்ட் பண்ணிட்டும் அழகா நல்லா டேஸ்ட்டாக இருக்குக்கா அப்படின்றீங்க. கண்டிப்பாக வந்து அடுத்த ஆர்டர் கொடுத்துருக்கீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு போட்டு விடுவோம். இதே ஆதரவு தொடர்ந்து கொடுங்க. உங்களுடைய சப்போர்ட் எனக்கு வேணும் ஃப்ரெண்ட்ஸ். இதே தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமே நிறைய பேர் பார்க்குறீங்க தங்கம். ஒரு லைக் போட்டு விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நிறைய வீடியோ நல்ல நல்ல வீடியோ போட சொல்றீங்க. கண்டிப்பாக இன்னும் வந்து வேற மாற்றங்களோட நம்ம வீடியோ போட ஆரம்பிச்சிடலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். இனி டெய்லி தம்பி வந்து காலேஜ் போகிற ரொட்டீன் வீடியோ, தம்பி பாப்பா ஸ்கூலுக்கு போகிறது எல்லாமே வரும். தம்பி அடுத்த வாரத்தில் கொஞ்ச நாள் காலேஜ் ரெடி ரெடி ஆகிட்டா, கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆகிக்கிட்டு இருக்கான். காலேஜ் போக ஆரம்பிச்சிருவாரு. Bye friends, thank you.